வீரப்பன் கண்ணில் தள்ளிய புரை.... போலீஸ் வீசிய வலையில் வீரப்பன் சிக்கியது இப்படித்தான்... வெளியானது மர்மம்.... கூசு முனிசாமி மற்றும் புளியாத்தம்மாள் தம்பதிக்கு இரண்டாவதாக பிறந்தவர் வீரப்பன். தமிழ்நாடு கர்நாடக எல்லையில் உள்ள கோபிநத்தம் கிராமத்தில் பிறந்த இவர் தனது 17 வயதில் முதன்முறையாக யானை வேட்டையை தொடங்கிய வீரப்பன் தனது வாழ்நாளில் ஏறத்தாழ 2000 யானைகளை கொன்றதாக கூறப்படுகிறது. தனது வாழ்நாளில் வீரப்பன் செய்த மொத்த கொலைகளின் எண்ணிக்கை 184. இதில் 97 பேர் காவல்துறையினர் மற்றும் வன அதிகாரிகள். வீரப்பனை தேடி வந்த தமிழ்நாடு சிறப்பு அதிரடி படையினருக்கு அவரின் உண்மையான வயதும் பிறந்த தேதியும் தெரிந்து கொள்ளவே பல ஆண்டுகள் ஆனதாக சிறப்பு அதிரடி படையில் இருந்த காவலர்கள் கூறுகிறார்கள். இறுதியாக வீரப்பனை சந்தித்துவிட்டு திரும்பியவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அவரது ஜாதகத்தை வைத்துதான் அவர் ஜனவரி 18, 1952 பிறந்தவர் என்பதை தெரிந்து கொண்டதாக தனது நூலில் பதிவு செய்துள்ளார் விஜயகுமார் IPS. Kannada super star நடிகர் ராஜ்குமார் மற்றும் எச் நாகப்பாவை 2002ஆம் ஆண்டு கடத்திய வீரப்பன் தன்னுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாததால் நாகப்பாவை கொலை செய்ததாக கூறப்படுகிறது. தமிழக, கேரள, கர்நாடக எல்லை காடு பகுதியில் வாழ்ந்து வந்த வீரப்பன் இந்த மாநில போலீசாரிடமிருந்து தப்பிக்க கொரில்லா தந்திரங்களை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. 2000 யானைகளை கொன்ற வீரப்பன் அதன் மூலம் 75 கோடி ரூபாய் மதிப்பிலான 88,000 பவுண்ட் தந்தம் மற்றும் சந்தன கட்டைகளை கடத்தியதாகவும் கூறப்படுகிறது. தமிழ்நாடு, கர்நாடக, கேரள எல்லையில் காவல்துறையினரால் 36 ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த வீரப்பன் தமிழக மக்களின் பாதுகாவலனாக பலரால் கருதப்பட்டார். குறிப்பாக வீரப்பனும் அவனது ஆட்களும் 25 ஆண்டுகளாக தமிழ்நாடு மற்றும் கர்நாடக மாநிலத்தின் காடுகளில் உள்ளூர் பழங்குடியினரின் ஆதரவுடன் போலீசாரிடம் சிக்காமல் உயிர் வாழ்ந்து வந்தனர். இறுதியாக தர்மபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி அருகில் 2004ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி இதே நாளில் தமிழகத்தின் சிறப்பு அதிரடி படையினரால் என்கவுண்டர் செய்யப்பட்டு கொல்லப்பட்டார் வீரப்பன். அவருடன் அவரது சகாக்கள் 3 பேரும் கொல்லப்பட்டிருந்தனர். அந்த சிறப்பு அதிரடி படையின் தலைவராக இருந்தவர்தான் விஜயகுமார் IPS. வீரப்பனை பிடித்தது குறித்து கூறுகையில் பற்றி பேட்டி ஒன்று கொடுத்துள்ளார். வீரப்பனுக்கு விஷம் வைத்து எல்லாம் கொல்லவில்லை. வீரப்பன் காட்டை விட்டு வெளியே வர மாதிரி பிளான் பண்ணி அவரை கொலை செய்தோம். இதற்காக என்னை எல்லோரும் துரோகம் செய்து விட்டீர்கள் என்று கூறினர். ஆனால் இதுதான் என்னுடைய தொழில் தர்மம் என்று கூறிவிடுவேன் என தெரிவித்தவர் மேலும் வீரப்பனுக்கு கண்ணில் புரை ஏற்பட்டு இருந்தது. அவர் கண்களுக்கு சிகிச்சை எடுத்தே ஆக வேண்டும். வீரப்பன் போன்ற ஒரு ஆள் கண் பார்வை தெரியாமல் கைத்தடி வைத்திருந்தால் அவரின் நிலைமை என்ன ஆகும்? அவ்வளவுதான். அதோடு வீரப்பன் கதை முடிந்துவிடும். அதனை நன்கு உணர்ந்த வீரப்பன் கண் சிகிச்சைக்காக காட்டை விட்டு வெளியே வர நினைத்தார். நாங்கள் போட்ட பிளானும் அதுதான். வீரப்பன் வெளியே வந்ததை பயன்படுத்தி அவரை பிடித்தோம். வீரப்பன் இறந்தபோது அவரின் உடல் உறுப்புகளை பரிசோதனை செய்த மருத்துவர் என்னிடம் பேசினார்.
அப்போது வீரப்பனின் உடலில் உள்ள எலும்புகள், தசைகள் என எதிலும் பிரச்சனை இல்லை, கண்ணில் குறை இருந்தது மட்டும்தான் பிரச்சனையாக இருந்தது என தன்னிடம் மருத்துவர் தெரிவித்ததாகவும், வீரப்பன் மட்டும் தவறான வழியில் செல்லாமல் காவல்துறையில் இணைந்திருந்தால் மிகவும் நன்றாக இருந்திருக்கும் என வீரப்பனை சுட்டு வீழ்த்திய அதிரடிப்படைக்கு தலைவராக இருந்த விஜயகுமார் IPS தெரிவித்துள்ளது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.